சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான ஐம்பது நிர்வாகிகள் செந்தில் பாலாஜி தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்துள்ளது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அதிமுகவில் ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் என்று கட்சியிலிருந்து விலகியவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த தேர்தல்கள் எட்டு தேர்தல்கள் உள்ளிட்ட அனைத்திலும் தோல்வியை மட்டும்தான் சந்தித்தது. அதிமுகவின் தொண்டர்களது நிலைப்பாடு என்ன என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியவில்லை. அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு புரியவில்லை. அதற்கு அவரது ஈகோ தடுக்கிறது. எங்கே தனது பொதுச் செயலாளர் பதவி பறிபோகிவிடுமோ ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைத்தால், சசிகலாவை கட்சியில் இணைத்தால் என்ற பயம்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. இனியும் அதிமுகவில் பயணித்தால் எந்த ஒரு பயனும் இல்லை என்று கூறி செந்தில் பாலாஜி தலைமையில் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் ஐம்பதற்கு மேற்பட்ட நிர்வாகிகள், இவர்கள் மிக முக்கியமான நிர்வாகிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் ஐம்பதற்கு மேற்பட்டோர் தற்பொழுது அதிமுகவின் தலைமை சரியில்லை என்று கூறி திமுகவில் இணைந்திருப்பது தான் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிடுதல் சரியில்லை, தொண்டர்களது மனநிலை எப்படி இருக்கிறது என்பது புரியவில்லை. தொடர்ச்சியாக தோல்வி, அதிமுக பிளவுகள் இருப்பதன் காரணமாக வேட்பாளர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் பணத்தை இறக்கினாலும் எந்த ஒரு பயனும் கிடையாது, தோல்வி அடைவது உறுதிதான் என்பதை மனதில் வைத்து கொண்டுதான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவில் இணைந்து விட்டார். அவர் அமைச்சராக தொடர்ந்தார். தற்பொழுது ராஜினாமா செய்துவிட்டார். இருந்தபோதிலும் தீவிரமாக அரசியலில் ஈடுபட்டு வரக்கூடிய செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்து மிக முக்கியமான நிர்வாகிகளை திமுகவில் இணைத்துள்ளார். இனி இது தொடரும் என்றும் செந்தில் பாலாஜி கூறுவது என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி பாஜகவிடம் அதிமுகவை அடமானம் வைத்துவிட்டார், இனி அதிமுக வெற்றியடைவது கடினம் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனியும் அதிமுக ஒருங்கிணையாமல் செயல்பட்டால் தோல்வி அடைவோம் என்பதை புரிந்து கொண்டு ஒருங்கிணைப்பதற்கான வழியை செய்தால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும் என்று நிர்வாகிகள் கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.